மன அமைதி என்பது ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒன்று. அது இல்லை என்றால் செல்வம், புகழ், உறவுகள் எதுவுமே முழுமையான மகிழ்ச்சியை தர முடியாது. இந்த கதை மன அமைதியை எப்படி அடைய முடியும் என்பதை சொல்கின்றது. சென்னையில் ஒரு பெரிய கம்பெனியில் மேலாளராக பணிபுரிந்தான் ராஜா. அவனுக்கு அதிக சம்பளம், பெரிய வீடு, நல்ல கார் எல்லாமே இருந்தன. ஆனால் அவன் மனதிற்குள் எப்பொழுதும் ஒரு குறை இருந்தது. அவனுக்கு மன அமைதி இல்லை. வேலையின் அழுத்தம், குடும்ப பொறுப்புகள், கடன் பிரச்சனைகள் இவை அனைத்தும் அவனை தினமும் வாட்டின. ஒரு நாள் அவன் தன் நண்பர் முரளியை சந்தித்தான். முரளி ஒரு சாதாரண ஆசிரியர். அவனுக்கு ராஜாவைப் போல் பணமில்லை. ஆனால் அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான். ராஜா அவனிடம் கேட்டான், முரளி, உன்னால் மட்டும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறதே. எனக்கு எல்லாம் இருக்கிறது. ஆனால் மன அமைதி இல்லை. ரகசியம் என்ன? முரளி சிரித்துக்கொண்டே சொன்னான், ராஜா, மன அமைதிக்கு பணம் மட்டும் போதாது. உள்ளத்தை எப்படி நிர்வகிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். நீ ஒரு மாதம் என்னுடன் வா. உன் வாழ்க்கையில் மாற்றத்தை உணர்வாய். ராஜா சிறிது யோசித்து, வேலையில் லீவ் எடுத்து முரளியின் கிராமத்திற்கு சென்றான். முரளி ஊர் ஒரு சிறிய கிராமம். அங்கே மலைகள், வயல்கள், அமைதியான சூழல் எல்லாம் இருந்தன. முதல் நாளே முரளி ராஜாவை அதிகாலையில் எழுப்பினான். இருவரும் குளிர்ந்த காற்றில் சிறிய நடைப்பயணம் சென்றார்கள். ராஜா, இயற்கையோடு இணைந்து வாழ்வதுதான் மன அமைதியின் முதல் படி என்றான் முரளி. ராஜா முதலில் சலித்தாலும் சிறிது நேரத்தில் அந்த அமைதியான காலை வேளை அவனுக்கு பிடித்துவிட்டது. மரங்களின் ஓசை, பறவைகளின் கீதம் இவை அவன் மனதை இதமாக்கின. அடுத்து முரளி அவனை தியானம் செய்ய சொன்னான். ஒவ்வொரு நாளும் 10 நிமிடம் மனதை வெறுக்கும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தற்பொழுதைய கணத்தில் வாழ் என்று கூறினான். ராஜா முதலில் சிரித்தான். இதெல்லாம் எனக்கு வேலைக்கு வராது என்றான். ஆனால் முரளி வற்புறுத்தியதால் அவன் முயற்சித்தான். சில நாட்களில் அவனுக்கு அந்த தியானம் பிடித்துவிட்டது. அவன் மன அழுத்தம் குறைந்தது. கிராமத்தில் ராஜா எளிய வாழ்க்கையை கண்டான். முரளியின் குடும்பம் சாதாரணமாக இருந்தாலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பாக இருந்தார்கள். சாப்பிடும்போது சிரித்து பேசுவார்கள். இரவில் வீட்டு முற்றத்தில் நிலாவை பார்த்து கதைகள் சொல்வார்கள். ராஜாவுக்கு தன் வாழ்க்கை நினைவுகள் வந்தது. அவன் எப்பொழுதும் வேலையில் மூழ்கியிருப்பான். மனைவி, குழந்தைகளுடன் நேரம் செலவழிப்பதில்லை. எப்போதும் பணம், பதவி, சமூக அந்தஸ்து பற்றியே கவலைப்பட்டான். ஒரு நாள் முரளியின் தந்தை ராஜாவிடம் சொன்னார், மகனே, மன அமைதிக்கு மூன்று விஷயங்கள் தேவை. நன்றி காட்டுதல். நீ என்ன வைத்திருக்கிறாய் என்பதை பார்த்து மகிழ்.
எளிமை, தேவையற்ற ஆசைகளை விட்டுவிடு. கடின உழைப்பு, உன் கைகளால் ஏதாவது செய், அது மனதிற்கு திருப்தி தரும். ராஜா அந்த வார்த்தைகளை மனதில் வாங்கிக் கொண்டான். ஒரு மாதம் கழித்து ராஜா சென்னை திரும்பினான். ஆனால் இப்பொழுது அவன் மனநிலை முழுவதுமே மாறியிருந்தது. அவன் தினமும் காலையில் தியானம் செய்தான். வேலையில் அதிகப்படியான அழுத்தம் எடுத்துக்கொள்ளாமல் ஒழுங்காக பணியாற்றினான். குடும்பத்துடன் நேரம் செலவழித்தான். தேவையற்ற செலவுகளை குறைத்தான். சில மாதங்களில் ராஜாவின் வாழ்க்கை முழுவதுமே மாறியது. அவனுக்கு மன அமைதி கிடைத்தது. மன அமைதி என்பது வெளியில் இருந்து வருவதில்லை, அது நம் உள்ளே இருந்து வருகிறது. நாம் எப்படி சிந்திக்கிறோம், எப்படி வாழ்கிறோம் என்பதை பொருத்தே அது அமைகிறது. எளிமையாக வாழ்வோம், இயற்கையோடு இணைவோம், மனதை அமைதிப்படுத்துவோம். அப்போதுதான் உண்மை மகிழ்ச்சி நமது வாழ்க்கையில் நிரந்தரமாகும்.